திருக்குறளில் பெரியாரை துணைக்கோடல் அதிகாரம் பார்க்கலாங்க. பெரியாரை துணைக்கோடல் வந்து ஏ ஓல்டு புக் ஓல்டு தமிழ் புக்கில் ஒன் ஃபார்ட்டி எயிட் பேஜ் நம்பரில் இருக்குங்க. பெரியாரை துணைக்கோடல்னா நன்னெறியில் செலுத்தும் பேரறிவாடை பேரறிவுடையோரை துணையாக கொள்ளுதல். சரிங்களா? ஃபஸ்ட் திருக்குறள் பாருங்கள். அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொளல். கேண்மை அப்படின்னா நட்பு. சரிங்களா? இப்போ இது உங்களுக்கு பொருள் எளிமையாக விளங்கும் பாருங்கள். கேண்மைனா நட்பு. சரிங்களா? மூத்த அப்படின்னா முதிர்ந்த, தேர்ந்துன்னா ஆராய்ந்து. இப்போ பொருள் புரியுதுங்களா? அறனறிந்து மூத்த அறிவுடையார் அப்படின்னா அறநெறியில் அறநெறியில் நடக்கும் முதிர்ந்த அறிவுடைய பெரியாருடைய நட்பை ஆராய்ந்து அறிந்து, திறனறிந்து ஆராய்ந்து அறிந்து தேர்ந்து எடுத்துக்கொள் தேர்ந்து கொள்ளல் வேண்டும், ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேங்களா? அறனறிந்து மூத்த அறிவுடையார் கேண்மை திறனறிந்து தேர்ந்து கொள்ளல். பொருள் பாருங்க. அறநெறியை அறிந்து அறிவில் தெளிந்த முதிர்ச்சி உடையோர் நட்பினை, கேண்மைனா நட்பினை ஆராய்ந்து அறிந்து ஏற்றுக்கொள்வீராக அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அறனறிந்து மூத்த அறிவுடையார், அதாவது அறவழியில் செல்லும் மூத்த அறிவுடையார்களின் கேண்மைன நட்பினை திறனறிந்து ஆராய்ந்து அறிந்து தே ஏற்று தேர்ந்து கொள்ளலாம் ஏற்றுக்கொள்வீர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா அறனறிந்து எப்படி எழுதலாம்? அறத்தை கூட்டல் அறிந்து, திறன் அறிந்து திறனை கூட்டல் அறிந்து. இந்த ரெண்டுலையுமே ஐ வந்து தொக்கி நிற்குது, அதாவது மறைஞ்சு நிற்குது. அதனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. தேர்ந்து குழல்னா ஊ சவுண்டு வர்றதுனால அது வினையெச்சம். குழல் வந்து அல்லீற்று வினை ஈற்று வியங்கோள் வினைமுற்று. ஓகேங்களா? இரண்டாவது திருக்குறள் பாருங்க. உற்ற நோய் நீக்கி உறா அமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். உற்ற நோய், நோய்னா இங்கே துன்பம், உற்ற நோய் அப்படின்னா வந்த நோய். சரிங்களா? வந்த நோயை நீக்கி, வந்த நோயையும் நீக்கி, உறா அமைனா துன்பம் வராமல், உறாமை அப்படின்னா துர் துன்பம் வராமல், உறாமைனா துன்பம் வராமல், முற்காக்கும் முன்னாடியே காக்கும், பெற்றியார், பெற்றியார்னா பெருமை உடையார். ஓகேங்களா? அவங்களோட நட்பை பேணி போற்றி நட்பாக்கி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருங்க. உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணக்குழல். உற்ற நோய்னா வந்த நோய், வந்த துன்பம். சரிங்களா? வந்த துன்பத்தையும் போக்கி, உறாமைனா துன்பம் வராமல், முற்காக்கும்னா முன்னாடியே காக்கும், பெற்றியார்னா பெருமையுடையவர்கள் நட்பை பேணி கா கொள்ளல் வேண்டும், பேணி பாதுகாத்து கொள்ளல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாருங்க. ஓகேவா? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். பொருள் பாருங்க.
தமக்கு வந்துள்ள துன்பத்தையும் போக்கி இனி மேலும் துன்பம் வராதவாறு முன்னதாகவே காக்கும் தன்மையுடையாரை போற்றி நட்பாக்கி கொள்ள வேண்டும். ஓகேங்களா? உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணக்குழல். இலக்கண குறிப்பு பாருங்க. உற்ற நோய் ஆ சவுண்டு வந்திருக்குங்களா, அதனால பெயரெச்சம். உரா அமைன்றது நடுவில் வந்து உங்களுக்கு உயிரெழுத்து வந்தால் அது அளபடை, செயலிசை அளபடை. பெற்றியார் அப்படின்னு பெற்று இந்த வினையை பெற்றிருக்கனால இது வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. மூணாவது திருக்குறள், அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல். இதில் நம்மளுக்கு தெரியாத வேர்டு என்ன? தமரா. தமரா அப்படின்னா தமர் அப்படின்னா உறவினர். ஓகேங்களா? பேணி அப்படின்னா போற்றி. அரியவற்றுள் எல்லாம் அரிதே பெரியாரை பேணி தமரா கொளல் அப்படின்னு புரியுதா? அரியவற்றுலாம் எல் அரியவற்றுள் எல்லாம் எது அரிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரியவர்களை பேணி போற்றி தம்முடைய உறவினராக கொள்தல் அப்படின்னு சொல்கிறார். பொருள் ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா? அரியவற்றுள் எல்லாம் அரிது பெரியாரை பேணி தன்னுடைய உறவினராக கொள்தல். ஓகேங்களா? பொருள் பாருங்க. அறிவறிந்த பெரியோரை போற்றி உறவாக கொள்ளுதலே ஒருவர் பெற வேண்டிய அரிய பேறுகளில் எல்லாம் அரிய பேராகும். ஓகேங்களா? அரியவற்றுள் எல்லாம் அரிதே, அரியவற்றுள் எல்லாம் அரிது என்னன்னா பெரியாரை பேணி போற்றி தமரா கொள்ளலாம் உறவினராக கொள்ளல். இல இதில் பார்த்தீங்கன்னா இலக்கண குறிப்பு கொழல் வந்து தொழிற்பெயர், அல் அல் விகுதி வந்ததுனால இது தொழிற்பெயர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. தம்மில் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. தமர்னா இப்போ தான் நம்ம பார்த்தோம் போன திருக்குறளை. தமர்னா உறவினராக. சரிங்களா? வன்மைனா வலிமை, ஒழுகுதல்னா ஏற்று நடத்தல், தலைனா சிறப்பு. தம்மில் பெரியார், தம்மை தம்மில் பெரியார்னா தம்மை காட்டிலும் சிறந்த பெரியவர்களை, தமரானா உறவினராக. இப்போ தான் மேலே பார்த்தோம் இல்லையா, தமர்னா உறவினராக. தம்மில் பெரியார்னா தம்மை விட தம்மில் விட அறிவில் பெரியாரை தமரா உறவினராக ஒழுகுதல் அப்படின்னா ஏற்று நடத்தல். தம்மிலோட அறிவில் தெரிந்த அறிந்த பெரியாரை உறவினராக ஏற்று நடத்தல் வன்மையுள் எல்லாம் தலை, வலிமையுள் எல்லாம் வலிமை அப்படின்னு சொல்கிறார். வன்மையுள் எல்லாம் சிறப்பு, தலைனா சிறப்பு, வன்மையுள் எல்லாம் சிறப்பு அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? தம்மில் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. பொருள் பாருங்க. தம்மை காட்டிலும் அறிவில் சிறந்த பெரியாரை பெரியோரை உறவினராய் ஏற்று நடத்தலே வலிமைகளுள் எல்லாம் சிறந்ததாம். ஓகேவா? தம்மில் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையுள் எல்லாம் தலை. இலக்கண குறிப்பு பாருங்க. மை விகுதி வந்ததுனால இது வன்மை பண்பு பெயர். மை விகுதி வந்ததுனால, ஒழுகுதல் தல் வந்ததுனால இது தொழிற்பெயர்.
நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொளல். சூழ்வார் அப்படின்னா இங்கே அறிவுடையார். ஓகேங்களா? சூழ்ந்து கொழல்னா நட்பாக்கி கொள்ளல். சூழ்வார்னா அறி அறிவுடையார், சூழ்ந்து கொழல் அப்படின்னா நட்பாக்கி கொள்ளுதல். அப்போ சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் அப்படின்னா தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை கண்ணாக கண்ணாக உலக உலகம் ஒழுகலான்னா கொண்டு நடத்தலால், உலகம் கொண்டு நடத்தலால் மன்னவனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளல் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. சூழ்ந்து கொள்ளலாம் நட்பாக்கி கொள்ளல் வேண்டும். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். அதாவது சூழ்வார்னா அறிவுடையவர்களை கண்ணாக கண்ணாக ஒழுகலான் அப்படின்னா கண்ணாக உலகம் கொண்டு நடத்தலால், ஒழுகலானா உ கண்ணா உலகம் வந்து அவங்கள ஒரு கண்ணு மாதிரி கொண்டு நடத்துறதுனால மன்னவர்களும் அந்த அறிவாரை, சூழ்வாரைனா அந்த அறிவுடையோரை சூழ்ந்து கொள்ள நட்பாக்கி கொள்ளல். ஓகேவா? பொருள் பாருங்க. தக்க வழிகளை ஆராய்ந்து கூறும் அறிஞர்களை உலகம் கண்ணாக கொண்டு நடத்தலால் மன்னனும் அத்தகையோரை ஆராய்ந்து நட்பாக்கி கொள்ளுதல் வேண்டும். சூழ்வார் கண்ணாக ஒழுகலான் மன்னவன் சூழ்வாரை சூழ்ந்து கொள்ளல். ஓகேவா? இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா இங்கே சூழ்வார் வினையால் அணையும் பெயர். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. தக்கார் இனத்தானை தானொழுக வல்லானை செற்றார் செயக்கிடந்ததில். இதில் தக்கார் அப்படின்னா தகுதியுடைய பெரியோர். ஓகேவா? தகுதியுடைய பெரியோரை இனத்தா இனத்தானாய் தானொழுக அப்படின்னா அந்த மாதிரி இருக்கிறவங்கள ஓ நம்ம பின்பற்றணும்னா வல்லா அந்த மாதிரி பின்பற்ற வல் வல்லானைனா அந்த மாதிரி பின்பற்ற வல்லாருக்கு செற்றார், செருனா நம்மளுக்கு பகைன்னு தெரியும், செற்றார்னா பகைவர். ஓகேவா? இல்னா இல்லை. ஓகேவா? தக்கார் இனத்தானை தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கடந்ததில். தக்கார்னா தகுதியுடைய பெ பெரியோரை இனத்தானாய், அதாவது அவங்களோட நட்பாய் இருக்கிறவங்களை நட்பாய் இருக்கிறவங்கள தானொழுக தக்கார் இனத்தானை தானொழுக அந்த மாதிரி இருக்கிறவங்கள பின்பற்றி நடக்கிற வல்லாருக்கு செற்றார் பகைவரால் என் செய்ய கிடந்ததில்னா தீது ஒன்றும் வராது, தீது ஒன்றும் இல்லை அப்படின்னு அர்த்தம். செய்ய கிடந்தது இல்லைன்னா தீது ஒன்றும் இல்லை. ஓகேவா? தக்கார் இனத்தானை தானொழுக வல்லானை செற்றார் செய்ய கிடந்ததில். தக்கார்னு சொல்லியது தகுதியுடைய பெரியோரை ஒழுகி நடக்கும் வல்லோருக்கு பகைவரால் தீங்கு ஏது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஓகேங்களா? பொருள் பாருங்கள். அறிவில் சிறந்த பெரியோரை சார்ந்து இனத்தானை சார்ந்து நடக்க வல்லாறு வல்லானைனா இங்கே வல்லாருக்கு பகைவர் செய்யக்கூடிய, அதான் செற்றார்னா நம்ம என்ன பார்த்தோம், பகைவர் செய்ய கிடந்தா செய்யக்கூடிய கிட யாது தீங்கு யாதொன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இங்கே இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா தக்கார் செற்றார்னா வினையால் அணையும் பெயர்கள்.
நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்கள். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமை அவர். இடிக்கும் அப்படின்னா கடிந்துரைக்கும். சரிங்களா? அதாவது தப்பு ஏதாவது பண்ணோம்னா கடிந் அவங்கள எடுத்து உரைக்கிறது. இடித்துரை இடின் இடிக்கும் இடிக்கும் துணையாரை இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். தகைமைனா இங்கே தன்மை. ஓகேங்களா? அப்போது இடித்து திருத்தும் துணை இடித்து திருத்தும் பெரியாரை துணை கொண்டவரை கெடுக்கிறவங்க கெடுக்கும் தன்மையுடைய யாராவது இங்கே வலிமையுடையவர் எவரும் இல்லர் அப்படின்னு சொல்கிறாரு. கெடுக்கும் தகைமை அவர் யா அப்படின்னு கொஷின் மாதிரி கேட்குறாருங்க. ஓகேங்களா? இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். இடி கடிந்துரைத்து திருத்தும் பெரியோரை துணை கொண்டவரை யாரே கெடுக்கும் அப்படின்னா கெடி அதாவது அவர்களை கெடுக்கும் வலிமை உடையவர், தகைமை அத்தகைய தன்மையுடையவர் எவ எவர் அப்படின்னா எவரும் இலர். ஓகேவா? பொருள் பாருங்க. இயவனவற்றை கன்றால் இடித்து திரித்தும் பெரியோரை துணையாக கொண்டு வாழ்பவரை கெடுக்கும் வலிமை உடையவர் எவரும் இலர். இடிக்கும் துணையாரை ஆழ்வாரை யாரே கெடுக்கும் தகைமையவர். ஓகேவா? இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா துணையார் ஆழ்வார் அப்படின்னா வினையாளனையும் பெயர்கள். நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலனும் கெட கெடும். ஓகேவா? இதில் இடிப்பார் அப்படின்னா கடிந்து அறிவுரை கூறும் பெரியார். ஏமாறான்னா பாதுகாவல் இல்லாத, ஏமாறான்னா பாதுகாவல் இல்லாத மன்னன். இதில் பாருங்கள், இடிப்பாறை இல்லாத அப்படின்னா கடிந்து அறிவுரை கூறும் பெரியார் இல்லா இல்லாத, ஏமாறானா பாதுகாப்பு இல்லாத பாதுகாவல் இல்லாத மன்னன் வந்து கெடுப்பார் இல்லனும் கெடலாம். அவனை கெடுக்கிற மாதிரி பகைவர்கள் இல்லைன்னாலும் அவனே கெட்டு போயிடுவான். இல்லனும் கெடும், அப்படி இல்லைன்னா கூட அவன் கெட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலனும் கெடும் அப்படின்னா இடிப்பாறை தன்னை கடிந்து அறிவுரை கூறி திருத்தும் பெரியார் இல் பெரியார் இல்லாத பாதுகாப்பு இல்லாத மன்னன் பகைவர் இல்லை என்றாலும் தானே கெட்டு விடுவான் அப்படின்னு சொல்கிறாரு. இடிப்பாறை இல்லாத ஏமாறா மன்னன் கெடுப்பார் இலனும் கெடும். குற்றம் கண்ட இடத்து இடித்து திருத்தும் பெரியாரின் பாதுகாப்பை தேடிக்கொள்ளாத அரசன் தன்னை கெடுக்கும். கெடுப்பார் அதான் பாருங்க, கெடுப்பார்னா தன்னை கெடுக்கும் ப பகைவர்கள் இல்லா இல்லானும் இல்லைனாலும் இல்லானும்னா இல்லைன்னாலும் கெடும்னா தானே கெட்டடிவான். ஓகேவா? நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. முதல் இலாருக்கு ஊதியம் இல்லை மதலையாம் சால்பிலாருக்கு இல்லை நிலை.
முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை. மதலையாம் சார்பிலாருக்கு இல்லை நிலை. இங்கே மதலை மட்டும் நமக்கு தெரியாத வேர்டு இருக்குது. மதலைனா துணை. முதலீடாருக்கு ஊதியம் இல்லைன்னா முதலீடு இல்லாத வணிகருக்கு, முதலீடு போட்டால் தான் வணிகர்களுக்கு வருமானம் வரும். அந்த மாதிரி முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு ஊதியம் இல்லை. முதலீடு இல்லாத வணிகருக்கு ஊதியம் இல்லை. மதலையாம் துணை இல்லா, அதாவது சார்பில் துணைன்னா இங்கே பெரியார்களின் துணை இல்லாதவருக்கு நிலை இல்லை. இல்லை நிலைனா நிலைத்த தன்மை இல்லை. இல்லை நிலைன்றது இங்கே வந்து நிலைத்த தன்மை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஓகேவா? முதலீடாருக்கு ஊதியம் இல்லை, அதாவது முதலீடு போடா முதலீடு இல்லாத வணிகர்களுக்கு ஊதியம் இல்லை. அதுபோல் மதலையாம் அப்படி சார்பிலார்னா துணை இல்லாத, அதாவது பெரியார்களின் துணை இல்லாதவர்களுக்கு இல்லை நிலைனா நிலைத்த தன்மை இல்லை. ஓகேவா? பொருள் பாருங்க. முதலீடு இல்லாத வணிகருக்கு அதனால் வரும் ஊதியம் ஒன்றும் இல்லை. அதுபோல தம்மை தாங்கி காப்பாற்றும் பெரியோர் துணை இல்லாதவர்களுக்கு நிலைத்த தன்மை இல்லை. ஓகேங்களா? இங்கே இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா இல்லைன்றது குறிப்பு வினைமுற்று. ஏன்னா காலத்தை காட்டாதனால இது குறிப்பு வினைமுற்று. ஓகேங்களா? அடுத்த அணி பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு உவமையணி. ஏன் இது எடுத்துக்காட்டு உவமையணினா முதலில்லாருக்கு ஊதியம் இல்லை, அது மா அது போன்று பெரியோர் நட்பில்லாதவருக்கு நிலைத்த தன்மையில்லை. அது போலன்ற உருபு மறைந்து வந்ததுனால இது எடுத்துக்காட்டு உவமை அணி. நெக்ஸ்ட் திருக்குறள் பாருங்க. பல்லார் பகைக்குழல் பகைக்குழலிற் பத்தடுத்து தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். பல்லார் பகைக்கொளரில் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடை தொடர்கை விடல். இங்கே வந்து ப பத்தடுத்த அப்படின்னா பத்து மடங்கு. பல்லார் அப்படின்னா பலரை, பல்லார்னா என்ன? பலரை பகை கொன்றவர், பகை கொண் கொள்வதை, பகை கொள்ளினா ப பலரை பகை கொன்றவர்களை அவ பகை கொன்ற தீமையை விட நல்லார் தொடர்கை விடனா நல்லவர் ஒருவரின் நட்பை விடுவதை விட பத்து மடங்கு துன்பம் வரும்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? பல்லார் பகை கொளரில் பத்தடுத்து தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். அதாவது பலர், பல்லார், பல்லார்னா பல்லார் அப்படின்னா பலரோட பலரோட பகை பகை கொண்டவ பகை கொள்ளுவதனால வர தீமையை விட நல்லவரோட நட்பை விட்டால் பத்து மடங்கு தீமை வரும் அப்படின்னு சொல்கிறாருங்க. பொருள் பாருங்க. நல்லார் ஒருவரின் நட்பை கைவிடுவது பலரை பகைத்து கொள்வதனை விட பன்மடங்கு தீமை உடையதாகும். ஓகேங்களா? பல்லார் பகைக்கொளரை பத்தடுத்த தீமைத்தை நல்லார் தொடர்கை விடல். இங்கே இலக்கண குறிப்பு பார்த்தீங்கன்னா பகை கொள்ளல்னா பகையை கொள்ளல், ஐ மறைஞ்சு வந்ததுனால இது இரண்டாம் வேற்றுமை தொகை. நன்றி.